தமிழில் இன்று வரை காதலர் தினத்திற்கே உரிய படமாக இருப்பது காதலர் தினம் படம்தான். நடிகர் குணால் சோனாலி நடிப்பில் இயக்குனர் கதிர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியானது. இப்படத்தில் பெரிய ஹிட்டுக்கு காரணம் படத்தின் இசையும் பாடலும் தான். ஏ ஆர் ரஹ்மான் இசை இப்படத்தை விட மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தது. அப்படி இப்படத்தில் பிரபலமானவர்தான் நடிகை சோனாலி பெந்த்ரே. பாம்பே படத்தின் ஹம்ம ஹம்ம பாடலுக்கு குத்தாட்டம் போட்டதை தொடர்ந்து காதலர் தினம் படத்தில் நடித்தார். அதன் பின் பாலிவுட் சினிமாவில் முன்னணி நடிகையாக தொண்ணூறு காலகட்டங்களில் இருந்து வந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் கொல்டி பல் என்பவரை திருமணம் செய்து சினிமாவிற்கு இடைவெளி கொடுத்தார். ரன்வீர் பல் என்ற மகனுடன் வாழ்ந்து வந்த சோனாலி இரண்டாயிரத்தி பதினெட்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்கா மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று குணமடைந்தார். அதன் பின் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக பேசியும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகின்றார். பதினோரு ஆண்டுகளுக்கு பின் லவ் you Himisha என்ற படத்தில் நடித்து மீண்டும் நடிப்பில் கவனம் செலுத்தி வருகிறார். ஒரு சில வெப் தொடர்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வரும் சோனாலி தற்பொழுது கியூட்டான புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். காதலர் தினம் நடிகையா இது என்று ரசிகர்கள் ஷாக்கிங் ரியாக்ஷனை கொடுத்து வருகின்றார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.